Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி பாக்கியாவோட வீட்டுக்கு வந்த உடனே ஈஸ்வரி கேட்குறாங்க, ஏன் கோபி இந்த பாக்கியா செய்கிறதெல்லாம் தப்புன்னு நீயாவது சொல்லி புரிய வைக்க மாட்டியா? நீ நம்ம சம்மந்திக்கிட்ட பேசுனியா? அவர் நம்ம மேலே ஒன்றும் கோவமா இல்லையே. நம்ம இனியா வேற வெளியூரில் இருக்கிறதுனால சம்மந்தி கோவப்பட்டா இனியாவோட வாழ்க்கையில தான் நிறைய பிரச்சனை வரும். நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த பாக்கியா யார் பேச்சையும் கேட்காம அவ விருப்பத்துக்கு சம்மந்திக்கிட்ட அவ்வளோ பணம் வாங்கிட்டு வந்திருக்கா, என்ன செஞ்சான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லும்போது, அம்மா பாக்கியா எது செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும். பாக்கியாவுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது இங்கே சுதாகருக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை அப்படியே கொடுத்துருக்க முடியாதுல்லம்மா. எந்த வருமானமும் பாக்கியா இல்லாமல் இருந்தால் எப்படிம்மா கடனெல்லாம் கொடுக்க முடியும்? அதனால தான் பாக்கியா பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கா. இதில் எந்த தப்பும் இல்லை. நீங்கள் இங்கேருந்து பிரச்சனை செய்யாதீங்க. பாக்கியா கிட்ட பேச பிடிக்கலனா கிளம்பி வாங்க, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். ஆனால் இனி பாக்கியா கிட்ட இங்கே சுதாகர் கொடுத்த பணத்தை பற்றி கேட்காதீங்கம்மா. எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். பாக்கியாவும் ஏதோ முடிஞ்ச பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறி வந்தால் நல்லது தானேன்னு கேட்க, நீயும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாத. இனி பாக்கியா இந்த வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. புதுசாக பெருசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி தேவையில்லாத வீண் செலவு செஞ்சுட்டு இப்படி எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறத விட பாக்கியா வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. அந்த சமயம் கிச்சன்ல இருந்து ஈஸ்வரிக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்த பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் சொல்கிறது எல்லாமே நல்லது தான். உங்கள் கூட இத்தனை நாள் மாமா துணையாக இருந்தார். மாமா நம்மளை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு ரொம்ப துணையாகவும் உதவி செஞ்சிட்ருந்தோம். ஆனால் எனக்குன்னு அப்படி யாரும் இல்லையே அத்தை. என் பசங்களை கூட நம்பக்கூடாதுன்னு உங்கள் பையன் கோபியை பார்த்து தான் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் பையன் கோபி தன்னுடைய வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சி நம்ம வீட்டை விட்டே போனதுக்கப்புறமா உங்களையும் மாமாவையும் பார்க்க கோபி திரும்பி வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது உங்கள் பையனே அப்படி செஞ்ச செஞ்சதுக்கப்புறமா என் பசங்களையும் இனி நம்பவே கூடாது. யார் வேணாலும் எப்படி வேணாலும் மனசு மாறுவாங்க. எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் வேணும் அப்படின்றதுக்காக தான் நானே இந்த ரெஸ்டாரண்ட் எல்லாத்தையும் ஆரம்பித்தேன். ஆனால் இப்படி இந்த சுதாகரால் பிரச்சனை வரும்னு நான் நினைக்கவே இல்லை. நீங்கள் என்னவோ சொல்கிறீங்க அந்த சுதாகர்கிட்ட நான் பணத்தை வாங்கிட்டேன்னு. நான் நினச்ச அளவில் அவர் பெரிய பணத்தெல்லாம் தரலத்த. கொடுத்த பணத்தையாவது வாங்கிக்கணுமே தான் வாங்கின பணத்தை வச்சு இப்போ கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருக்கேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி நான் வீட்டிலையே இருந்து வீட்டு வேலையை மட்டும் செஞ்சிட்ருக்க மாட்டேன். உங்கள் எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கிட்டு மறுபடியும் பிஸ்னஸ் செஞ்சு நான் முன்னேற போ முன்னேறி போக தான் போகிறேன். இதை பார்த்து சந்தோஷப்படுறதா இருந்தால் என் கூட இங்கே இருங்க, இல்லையா உங்கள் பையன் கோபி கூட அவர் வீட்டுக்கே கிளம்பி போயிருங்க. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என்னை தப்பாகவே பேசிகிட்டு இருக்காதீங்க. உங்கள் சம்மந்தி சுதாகர் மாதிரிலாம் நான் கிடையாது. அவரோட நல்ல குணம் என்னன்னு நீங்கள் சீக்கிரமாகவே புரிஞ்சுப்பீங்க. அப்புறம்தான் நீங்கள் சுதாகர் யாருன்னே உங்களுக்கு தெரிய வரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க.
சுதாகரோட குணம் எப்படின்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது இந்த பாக்கியா சொல்லி தான் நான் புரிஞ்சுக்கணுமா என்ன? சுதாகர் நம்ம வீட்டுக்கு சம்மந்தியாக கிடைக்க நம்ம எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும் கோபி. என்னைக்கு தான் இந்த பாக்கியா இதெல்லாம் புரிஞ்சுக்க போகிறாளோ தெரியலன்னு எப்பயும் போல பாக்கியாவை புரிஞ்சுக்காத ஈஸ்வரி இப்படி கோபி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே இனியாவும் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பாக்கியாவும், என்ன இனியா நல்லா இருக்கியா? நிதிஷ் உன்னை நல்லா கவனிச்சுக்கிறாரா? ஆமாம், நீங்கள் எப்போ திரும்பி வரீங்கன்னு கேட்க, ஆமாம் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வரணுமா, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க பிஸ்னஸை அங்கிள் மட்டும் பார்த்துட்ருக்காருல்ல, அதனாலேயே நிதிஷ் சீக்கிரமாக ஊருக்கு கிளம்பி போகணுன்னு சொல்லிட்டு தாம்மா இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, நீ நல்லா சந்தோஷமாக இருக்கணும், உனக்காக அம்மா என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்ல, என்னம்மா இந்நேரத்துக்கு நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் தானே இருப்பீங்க, அன்னைக்கு நான் ஃபோன் பண்ணும்போது அங்கே பழைய ரெஸ்டாரண்ட்டில் இருந்தீங்க, இப்போ வீட்டில் இருக்கிறதா சொல்கிறீங்க, நீங்கள் இப்போல்லாம் வீட்டில் இருக்க மாட்டீங்கல்ல, ஏம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலையா, உங்களுக்கு ஏதாவது முடியலையாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாக்கியாக்கு நடந்ததெல்லாம் எப்படி இனியா கிட்ட சொல்ல, இப்போ எனக்கு ரெஸ்டாரண்ட்டும் இல்லை எந்த வேலையும் இல்லாமல் வீட்டில் தான் இருக்குன்னு சொன்னால் இனியா என்ன ஏதுன்னு கேட்பா, பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிடுவேன்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல, நீ எப்பயும் சந்தோஷமாக இருக்கணுமா, உனக்காகவும் அப்பாவுக்காகவும் தான் இந்த கல்யாணத்தையும் நான் செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த கல்யாணத்தால் நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும், என்ன மாதிரி உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க பாக்கியா. இதெல்லாம் யோசிக்கிறாங்க இனியா. அம்மா ஏன் இப்படி சொன்னாங்க? அம்மா மாதிரியே எனக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா அம்மாவுக்கு யார் பிரச்சனை செஞ்சது? அம்மா எப்பயும் போல் சிரிச்சுக்கிட்டே பேசாமல் ரொம்ப சோகமாக பேசுகிறாங்க, யார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. நாம் நிதிஷ் கூட வெளியூருக்கு வந்துட்டோம், நாம் என்னவோ சந்தோஷமாக தான் இருக்கோம், ஆனால் நம்ம வீட்டில் என்ன நடக்குதுன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு பாக்கியாவை நினச்சி ரொம்பவே மனசு வேதனையில் இருக்கிறாங்க இனியா. இங்கே எழிலும் அமிர்தாவும் எழில் வேலை விஷயமா வெளியூருக்கு போகிறதால அதை பற்றி இங்கே பாக்கியா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக, நீங்கள் என்னை பற்றியோ குடும்பத்தை பற்றியோ யோசிக்கவே வேண்டாம், எப்பயும் போல் சந்தோஷமாக உங்கள் வேலையில் கவனமாக இருந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக திரும்பி வாங்க, அதுதான் எழில் உனக்கும் பெருமை எனக்கும் பெருமை. இந்த சுதாகர் மூலமாக இப்படி எனக்கு பணம் கிடைக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. அதனால் இப்போ நான் கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கேன், அதுவே எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. என்ன என்கிட்ட வேலை பார்த்த எல்லாரும் நான் கொடுத்த சம்பளத்தை நம்பி இருந்தாங்க, ஆனால் மறுபடியும் எப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறது, அதுக்கு தேவையான பணத்துக்காக நான் என்ன செய்கிறதுன்னு மட்டும்தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்கே எழிலும், அம்மா கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் சரியாயிரும், நானும் அமிர்தாவும் இங்கே உங்கள் கூடயே இருக்கணும், ஆனால் என்ன செய்கிறது, வேலை வெளியூரில் இருக்கிறதுனால போய் தானே ஆகணும், கண்டிப்பாக நான் திரும்பி வரும்போது உங்களுக்கு எந்த ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்வேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே அமிர்தாவும், நானாவது இங்கே இருக்கட்டுமாமா உங்கள் கூட துணையா அப்படின்னு கேட்க, வேண்டாம் வேண்டாம், நீங்கள் மூணு பேருமே போயிட்டு வாங்க, என்ன நிலாவை தான் என்னால் பார்க்காம இருக்க முடியாது, ஆனால் நீங்கள் திரும்பி வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுத்து உங்களை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியா தன்னுடைய பையன் எழில் நல்லபடியாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரணும் அப்படின்ற ஆசையில் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க.
இங்கே உடனே அமிர்தாவும், ஆமாம்மா நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னீங்கல்ல, ஆமாம் அப்படி இப்போ எப்படி தான் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும்? நமக்குன்னு இடம் இல்லை, நீங்கள் சின்னதாக ஹோட்டல் ஆரம்பிக்கணுன்னாலும் எல்லாம் தேவைப்படும்ல, இப்போதைக்கு பணமும் இல்லையேம்மா அப்படின்னு கேட்குறாங்க. என்னால் முடிஞ்ச அளவு வீட்டிலையே சமைச்சு கிடைச்ச ஆர்டரை செய்ய முடியும் அமிர்தா. அப்படி தானே நான் சின்ன சின்ன ஆர்டர் எடுத்து செஞ்சு தானே முன்னேறி வந்திருக்கேன். முதல்லையே எனக்குன்னு என்ன ரெஸ்டாரண்ட்டாக இருந்தது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எப்படியும் இந்த வீட்டில் இருக்க யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க. நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறது தெரிஞ்சாவே என் மாமியார் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் எல்லாத்தையும் சமாளித்து நான் வெளியில் வந்து தானே ஆகணும் அப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே வெளியூரில் இருக்கிற இனியாவும் பாக்கியாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக எழிலுக்கு முதல்ல ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் எழில் ஃபோன் எடுக்கலை. இங்கே பாக்கியா கிட்ட எழில் பேசிகிட்டு இருந்ததுனால அதை அவர் பார்க்கவும் இல்லை. அங்கே ரூமுக்கு போன அமிர்தா, என்ன இனியா இத்தனை முறை ஃபோன் பண்ணியிருக்காளே, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அமிர்தா, இனியா என்ன இனியா ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்குறாங்க. அண்ணி அது வேற ஒன்றும் இல்லை, எல்லாரும் வீட்டில் நல்லா தானே இருக்காங்கன்னு ரொம்ப பதட்டமாக கேட்குறாங்க இனியா. என்ன இனியா நீ ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்க? நீ சந்தோஷமாக இருக்கல்ல, வீட்டில் நாங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம். உனக்கு நானே ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா உங்கள் அண்ணன் எழில், நான், நிலான்னு எல்லாருமே வெளியூருக்கு வேலை விஷயமா போகிறோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம். கண்டிப்பாக திரும்பி வந்ததுக்கப்புறமா நான் உன்னை பார்ப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. என்ன அண்ணி, அண்ணனுக்கு ஒரு பெரிய வேலை கிடச்சிருக்கா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் அம்மா எங்கே அப்படின்னு கேட்க, அத்தை இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்னது இன்னுமா அம்மா ரெஸ்டாரண்ட் போகலன்னு கேட்கும்போது, உனக்கு தெரியாதா உங்கள் அம்மா எப்படி ரெஸ்டாரண்ட்டுக்கு போக முடியும், அதான் ரெஸ்டாரண்ட்டே இல்லையே அப்படின்ற விஷயத்த அமிர்தா சொல்ல, இதை கேட்ட உடனே இங்கே இனியாவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, அம்மாவுக்கு ரெஸ்டாரண்ட் இல்லையா? அப்படி என்னதான் பிரச்சனை நடந்தது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன், நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன்னா சொல்லி சமாளிச்சாங்களே, அப்போவே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் உங்கள் யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி கேட்கணும்னு நினச்சேன். அப்படி அங்கே என்னதான் நடக்குது, நீங்களாவது உண்மையை சொல்லுங்கன்னு இனியா அழுகுறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அமிர்தா எவ்வளவோ சமாளிக்கிறாங்க. பாக்கியா ஆண்டி இனியா கிட்ட எதுவுமே சொல்லலை. நாம சொன்னால் ரொம்ப மனசு வேதனையில் இருப்பா இனியான்னு சமாளித்தாலும் இனியா வேற வழி இல்லாமல் நீங்கள் சொல்லி தான் ஆகணும்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே அமிர்தா சொல்கிறாங்க. உன்னுடைய கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது ஏமாற்றி வாங்கணும்னு நினச்ச சுதாகர் யார்கிட்டையும் சொல்லாமல் என் ஒரு எதுவுமே எழுதாத பேப்பரில் உங்கள் அம்மா கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க. அவர் பேச்சை நம்பி இவங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. உன் கல்யாணத்துக்கு அடுத்த நாளே அந்த ரெஸ்டாரண்ட்டோட பேரை மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் இனியாவுக்காக கிஃப்டாக கொடுத்துட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இனியா எங்கள் வீட்டு மருமக, அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்ற உரிமையோட அம்மாவையும் அங்கே வேலை செஞ்ச எல்லாரையும் வெளியில் அனுப்பிட்டாரு. அந்த புது ரெஸ்டாரண்ட் இல்லாமல் தான் உங்கள் அம்மா இருந்தாங்க. முதல்ல அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தையும் வாங்கலை, இருந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லையேன்னு ரொம்ப மனசு வேதனையில் இருக்கும்போது தான் அந்த பழைய ரெஸ்டாரண்ட்டில் போய் தன்னுடைய வேலையை ஆரம்பித்தாங்க.
ஆனால் அங்கேயும் அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்ட பேசி அதையும் சுதாகர் வாங்கிட்டாரு. உன்னுடைய அம்மா பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறக்கூடாதுன்றதுக்காக சுதாகர் உன் மாமனார் இப்படி திட்டம் போட்டு ஒவ்வொன்றா செஞ்சிட்ருக்க. வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கிறதுனால என்ன செய்யனே தெரியாமல் இருந்தாங்க பாக்கியலட்சுமி. வேற வழி இல்லாமல் சுதாகர் கிட்ட புது ரெஸ்டாரண்ட்டுக்காக கொஞ்சம் பணம் வாங்கிட்டு வந்து இப்போதான் கடன் பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிச்சிருக்காங்க. இப்படி சுதாகர் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் பாக்கியா ஆண்டிக்கு மட்டும் ரொம்ப பெரிய பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்கிறாங்க. இப்போ பாக்கியா ஆண்டி வீட்டில் தான் இருக்காங்க. மறுபடியும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஆனால் அதுக்கு தேவையான பணமும் இல்லை, என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்காங்க. இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சா நீ மனசு வேதனைப்படுவல்ல, அதான் நாங்கள் யாரும் இங்கே நடந்த பிரச்சனையை உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் நீ நினைக்கிற மாதிரி உன் மாமனார் சுதாகர் ஒன்றும் அவ்வளோ நல்லவர்லாம் இல்லை. வீட்டில் உள்ள மற்ற எல்லார்கிட்டையும் சுதாகர் நல்ல விதமாக பேசினாலும் எல்லாரையும் ஏமாத்துற மாதிரி தான் தெரியுது. அதை புரிஞ்சுக்கிட்ட பாக்கியா ஆண்டி மட்டும்தான் இங்கே சுதாகரை நம்பாமல் இருக்காங்க. மற்ற எல்லார்கிட்டையும் பேசுகிறது ஒன்று, இங்கே பாக்கியா ஆண்டி கிட்ட வேற மாதிரி பேசுகிறாரு. அவரை நம்பவும் முடியாமல் அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டாரு. நீ இதை பற்றி தப்பாக நினைக்கல அப்படின்னு சொல்லும்போது, இங்கே என் மாமனார் இவ்வளோ செஞ்சுருக்காருன்னா அம்மா முதல்லயே என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வெளியூரில் இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டேன், உடனே கிளம்பி வந்திருப்பேனே அப்படின்னு அழுகுறாங்க. நீ வந்தால் மட்டும் என்ன செய்ய முடியும்னு கேட்குறாங்க அமிர்தா. உடனே இனியா அழுதுகிட்டே சொல்கிறாங்க, என் மாமனார் இப்படி பொய் சொல்லி என் அம்மாவை ஏமாற்றி பிஸ்னஸ் செய்ய விடாமல் வீட்லேயே இருக்க வைப்பார் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கண்டிப்பாக நான் வந்து அவருக்கு ஒரு சரியான பாடம் புகட்டுவேன். என் மாமனாராக இருந்தாலும் அவர் செஞ்சது பெரிய தப்பு. எனக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டை அவர் எதுக்காக வாங்கணும்? எங்கள் அம்மாவை ஏமாத்தலாம்னு நினச்சா நான் சும்மா விட்டுருவேனா? இப்போ எப்படியோ கிடைச்ச பணத்தை வரைக்கும் வாங்கி கடன் எல்லாத்தையும் சமாளிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ பிஸ்னஸ் இல்லாமல் தானே இருக்காங்க. நான் எப்படி என் கல்யாணத்துக்காக எங்கள் அம்மா எனக்காக இவ்வளோ செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உடனே கிளம்பி வரேன். ரொம்ப நன்றி அண்ணி, நீங்கள் சொன்ன உண்மைக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே உடனே நிதிஷும் இனியாவும் பேசிகிட்டு இருக்கும்போது இனியா சொல்கிறாங்க, எனக்கு என் அம்மா அப்பாவை பார்க்கணும் போல் இருக்குது, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நம்ம ஊருக்கு போவோம், அதுக்கப்புறம் கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி வெளியூருக்குலாம் வந்துக்கலான்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ரொம்ப நாள் ஆகுது, அப் எங்கள் அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குன்னு இனியா கண் கலங்கிக்கிட்டே பேச நிதிஷும் உடனே இனியாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. இனியா வீட்டுக்கு வந்த உடனே சுதாகரையும் சுதாகரோட மனைவியவும் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க? என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்கள் அம்மா கிட்ட ரெஸ்டாரண்ட்டை வாங்கினீங்களா? இல்லை ரெஸ்டாரண்ட்டை எங்கள் அம்மா கிட்ட இருந்து ஏமாற்றி வாங்குறதுக்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சிங்களா? எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் பணமே கொடுத்துருந்தாலும் என்ன கேட்காம எங்கள் அம்மா கிட்டேருந்து ஏமாற்றி அந்த ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக வாங்கியிருக்கவே கூடாது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சுதாகரை பார்த்து இனியா கேள்வி கேட்ட உடனே நிதிஷோட அம்மா ரொம்ப கோவமா, என்ன நிதிஷ் இனியா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா, நீ பார்த்துட்டு சும்மா இருக்க? இங்கே பாரு இனியா, நீ இந்த வீட்டோட மருமக, நாங்கள் சொல்கிறத தான் நீ கேட்கணும். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா எங்களை எதிர்த்து பேசிகிட்டு இருந்தனா அவ்வளவுதான். இந்த வீட்டோட மருமகளா நாங்கள் சொல்கிறத மட்டும் கேட்டு நடந்தால் போதும்னு சொல்கிறாங்க. நான் இந்த வீட்டோட மருமக, அதுக்குன்னு என் அம்மாவை விட்டு கொடுக்க முடியுமா? என் அம்மாவுக்கு ஒன்றுனா நான் தானே வந்து நின்று கேள்வி கேட்கணும். நீங்கள் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு, எதுக்காக இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்ல, உங்கள் அம்மாவும் இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டாங்களே, இப்போ வரைக்கும் நாங்கள் எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் இவ்வளோ பணம் வீணாக செலவு செஞ்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏமாந்து நிற்கிறது நாங்கள் தான். அந்த உங்களுக்கு கல்யாண செலவையும் செஞ்சு வெளியூருக்கு அனுப்ப வீண் செலவு செஞ்சு உனக்கும் நிதிஷுக்கும் புதுசாக வீடு வாங்கி தரணும்னு சொல்லி நாங்கள் எல்லா செலவையும் பார்த்துட்ருக்கோம். இப்போ உங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்காக என்னை ஏமாற்றி ஐம்பது லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. சொல்லப்போனால் உன் இந்த கல்யாணத்துக்காகவும் உனக்காகவும் செலவு செஞ்சதெல்லாம் நான், ஏமாந்து நிற்கிறதும் நான். ஆனால் நீ உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன கேள்வி கேட்குறியா அப்படின்னு சுதாகரும் நிதிஷோட அம்மாவும் இனியா கிட்ட சொல்ல உடனே இனியா சொல்கிறாங்க, எங்கள் அம்மா இப்போ பிஸ்னஸே இல்லாமல் இருக்காங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக வாங்கின கடனை கொடுக்கறதுக்காக தான் ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்காங்க. அதை பற்றி நான் பெருசாக நினைக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் தானே ஏமாற்றி வாங்கினீங்க, அப்போ அந்த பணத்தை கொடுத்து தானே ஆகணும். ஆனால் இப்போ எங்கள் அம்மா பிஸ்னஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான் மாமா. அதனால் கண்டிப்பாக உங்களையும் இனி நான் பிஸ்னஸ் செய்ய விட மாட்டேன். என்ன செய்ய போகிறேன்னு மட்டும் பாருங்கள். ஏற்கனவே நான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன்ல, இனியும் வேலைக்கு போக தான் போகிறேன், நான் வீட்லேயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்த இனியாவும் ரூமுக்கு போயிடுறாங்க. நிதிஷ்க்கு என்ன பேசனே தெரியல. அப்பா செஞ்சதும் தப்பு தான், இங்கே இனியா இப்படி பேசிட்டு போகிறதும் தப்பு தானே அப்படின்ற மாதிரி நிதிஷ் வந்து யோசிக்கிறாரு. இங்கே இனியா இந்த சுதாகர் நம்ப வச்சு என் குடும்பத்தை ஏமாத்திருக்காரு, அதே மாதிரி எங்கள் அம்மா எப்படி பிஸ்னஸே செய்ய முடியாத ஒரு நிலமையில இருக்காங்களோ அதே மாதிரி நான் இவரும் பிஸ்னஸ் இல்லாமல் தான் இருக்கணும். அப்போ தான் என் அம்மா அப்பாவோட அருமை பெருமை என்னன்னு இந்த சுதாகருக்கும் இந்த குடும்பத்துக்கும் புரிய வரும். என் அம்மா கிட்ட மட்டுமா இவங்க ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கியிருக்காங்க, இவங்க எத்தனை பேரை ஏமாற்றிருப்பாங்க, அப்படி உண்மை என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஆதாரத்தோட இந்த சுதாகரை வசமாக எல்லாரும் முன்னாடி மாட்டி விட்டு யார் யாருக்கெல்லாம் இவர் பணம் கொடுக்காம ஏமாத்திருக்காரோ அந்த பணத்தெல்லாம் நாம தான் வாங்கி கொடுக்கணும். சுதாகர் ரொம்ப நல்லவர், பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறவருன்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்கல்ல. ஆனால் சுதாகரோட சுதாகரோட உண்மையான குணம் என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வைக்கணும். அப்போ தான் என் பாட்டியும் அப்பாவும் இத்தனை நாள் என் அம்மா சொன்னது உண்மைன்னு கொஞ்சமாவது புரிஞ்சுப்பாங்க, இனியாவது உண்மை என்னன்னு தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு உண்மையை கண்டுபிடிக்க நினைக்கிறாங்க இனியா. இங்கே இனியா சுதாகர் எங்கெங்கே பிஸ்னஸ் செஞ்சார், யார் யார்கிட்டலாம் ரெஸ்டாரண்ட் வாங்கியிருக்காரு, முழு பணத்தையும் கொடுத்தாரா இல்லை அவங்களையும் இப்படி தான் ஏமாத்திருக்காரா அப்படின்ற ஒவ்வொரு உண்மையும் கண்டுபிடிக்க அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டு இனியா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்த சுதாகர் என் அம்மா கிட்ட மட்டும் ரெஸ்டாரண்ட்டை வாங்கி பணம் கொடுக்காம ஏமாத்தலை, என் அம்மா தெளிவாக இருக்கிறதுனால தான் பணத்தை திரும்பி வாங்கினாங்க. ஆனால் நிறைய பேர் சுதாகரால் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க, இவர் நிறைய பேருக்கு பணம் கொடுக்காம ஏமாத்திருக்காரு, அதனால தான் இத்தனை ரெஸ்டாரண்ட் இவர்கிட்ட இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர்கிட்டலாம் பேசணும், சுதாகர் என்னென்ன செஞ்சாருன்னு ஒவ்வொரு உண்மையாக கண்டுபிடிக்கணும், எல்லாத்தையுமே நம்ம வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு எங்கெல்லாம் சுதாகர் புதுசாக பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பித்தாரோ, புது ரெஸ்டாரண்ட்டை எங்கெங்கே வாங்கியிருக்காரு அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்க அப்போ தான் சுதாகரை பற்றின ஒரு உண்மை தெரியுது. இங்கே சுதாகர் அம்மாவை அம்மா நடத்திட்டு இருந்த அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்ட பணம் கொடுத்து அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினது மட்டும் இல்லாமல் வேற ஒருத்தரை வச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்திட்டு இருக்காங்க. அம்மா மேலே உள்ள கோவத்தில் தான் இது எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காரு அப்படின்ற ஆதாரமும் இங்கே இனியாவுக்கு கிடைக்குது. இதை வச்சு கண்டிப்பாக அம்மா அம்மா மேலே தப்பு இல்லைன்னு பாட்டிக்கும் அப்பாவுக்கும் புரிய வைக்கணும். இனியாவது அவங்க அம்மா அம்மாவை புரிஞ்சுக்கிட்டா சரிதான் அப்படின்னு இனியா வந்து நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆதாரங்கள் இனியாவுக்கு கிடைக்க வர இது எல்லாத்தையுமே எல்லார் முன்னாடியும் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆதாரத்தை இனியா நிதிஷ் முன்னாடியும் நிதிஷ் அம்மா சுதாகர்னு எல்லார் முன்னாடியும் காமிக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்களா நீங்கள் இவ்வளோ பேரை ஏமாத்திருக்கீங்க, அதனால தான் பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறீங்களா? இந்த ஆதாரத்தை நான் போலீஸ்கிட்ட கொடுத்தா இனி நீங்கள் பிஸ்னஸ் நடத்தவும் முடியாது. நீங்கள் நிறைய பேருக்கு பணம் கொடுக்கணும். அந்த பணத்தெல்லாம் நீங்கள் மற்றவங்களுக்கு தரல, அப்புறம் நான் வந்து உங்களை சும்மா விட மாட்டேன். என் அம்மாவை ஏமாத்துற மாதிரியே இன்னும் எத்தனை பேரை ஏமாற்ற காத்துட்ருக்கீங்க. நான் யார்? நான் ரொம்ப சாதாரண பொண்ணுன்னு நினச்சிட்டீங்க. ஏற்கனவே நான் வேலை பார்த்த இடத்த பற்றி உங்களுக்கு தெரியும்ல. நானும் ஒவ்வொரு உண்மையவா கண்டுபிடிக்கணும்னு நினச்சி இத்தனை நாள் பொறுமையாக இருந்தேன். ஆனால் இனி உங்கள் யாரையும் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட போலீஸ்கிட்ட போகிறாங்க. அங்கே போலீஸ் கை ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே ரொம்ப தெளிவான ஆதாரமாக இருக்குது. இந்த சுதாகரை நம்பி இத்தனை பேர் ஏமாந்துருக்காங்களா? அப்போ இவங்களுக்கு எல்லாருக்குமே பணத்தை வாங்கி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இனி சுதாகர் இப்படிப்பட்ட பிஸ்னஸ் செய்யவே கூடாது. இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் செஞ்சு சுதாகர் வேணும்னா பெரிய பணக்காரராக இருக்கலாம். ஆனால் அவரை நம்பி ஏமாந்த எல்லாரும் பணம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் சுதாகரும் சுதாகர் வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ள யாருமே இனி பிஸ்னஸ் செஞ்சு இப்படி மற்றவங்கள ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லி இங்கே இனியா கொடுத்த ஆதாரத்தை வச்சு ஒவ்வொரு ஏற்பாடையாக செய்கிறாங்க. அதனால் போலீஸ் இங்கே சுதாகர் எங்கெங்கெல்லாம் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருந்தாரோ எல்லாத்தையுமே மூடிடணும். இனி அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்க இங்கே சுதாகருக்கு தகுதியும் இல்லை. அந்த ரெஸ்டாரண்ட் எதுவுமே இங்கே சுதாகர் இதோட எதுவும் கிடையாது. மற்றவங்கள ஏமாற்றி வாங்கி அதில் இவர் வந்து தன்னுடைய ரெஸ்டாரண்ட் மாதிரி நடத்திட்டு இருந்திருக்காரு. அதனால் இனி இந்த சுதாகர் எந்த பிஸ்னஸும் செய்யக்கூடாது அப்படின்னு இனியாவால் கொடுக்கப்பட்ட அந்த ஆர ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு தெளிவான முடிவெடுத்து சுதாகருக்கு சுதாகரோட பிஸ்னஸ்க்கும் சுதாகருக்கும் பெரிய ஒரு பிரச்சனையே வருது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நிதிஷாலையும் நிதிஷ் அம்மாவாலையும் தாங்க முடியாமல் இனியா கிட்ட கேள்வி கேட்க இனியா யாருக்கும் பதில் சொல்ல தயாரா இல்லை. என் குடும்பத்தை ஏமாத்தின மாதிரி இனி இந்த சுதாகர் யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லி சுதாகரோட பிஸ்னஸை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடுறாங்க இங்கே வந்து இனியா. அது மட்டும் இல்லாமல் ஏமாத்தின எல்லாருக்கும் மறுபடியும் சுதாகர் பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையும் வருது. ஆனால் இவங்ககிட்ட சரியாக பிஸ்னஸும் இல்லை, அவங்கக்கிட்ட இருந்த பணத்தையும் எல்லாம் வீண் செலவு செஞ்சதுனால தாங்கிட்ட இருந்த எல்லா சொத்தையும் வச்சு தான் பணத்தை ஏற்பாடு பண்ணி யாரெல்லாம் ஏமாத்துனாங்களோ ஒவ்வொருத்தருக்கும் பணத்தையும் கொடுத்து எப்படியோ அந்த பிரச்சனையை சமாளிக்கிறாரு சுதாகர். இப்போ நம்மக்கிட்ட பணமும் இல்லை, பிஸ்னஸும் இல்லை, நம்பி இருந்த சொத்தும் இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் இந்த இனியா. இனியா இப்படி உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி வசமாக மாட்டி விடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பாக்கியலட்சுமி எந்த பிஸ்னஸும் செய்யாமல் என் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்னு நினச்சேன். அதே நிலைமை எனக்கும் வந்துடுச்சு. அதுக்கு காரணம் நிதிஷோட மனைவி இனியா தான் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப கோவமாக இருக்கும்போது இங்கே இனியா கோபிக்கிட்டையும் ஈஸ்வரிக்கிட்டையும் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இவங்க ஏமாற்றி வாங்கின சொத்தும் இவங்ககிட்ட இல்லை, ஏமாற்றி ஆரம்பித்த இந்த பிஸ்னஸும் இப்போ இந்த சுதாகர் கிட்ட இல்லை. இப்போ நம்ம பாக்கியா அம்மாவோட நிலமை தான் இந்த சுதாகருக்கும். மற்றவங்களை ஏமாத்தினா இப்படிலாம் நடக்கும்னு இந்த குடும்பத்துக்கு தெரிய வேண்டாமா? அதனால தான் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி நானே இவங்களை வசமாக மாட்டி விட்டேன். யார் யாரை ஏமாத்துனாங்களோ எல்லாருக்கும் சுதாகர் பணத்தையும் கொடுத்துட்டாரு. இப்போ எந்த பிஸ்னஸும் செய்யவே முடியாத ஒரு நிலைமையிலையும் இருக்காரு. இப்படி தானே என் அம்மாவும் கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு எல்லாருக்கும் உண்மையை தெரிய வைக்கிறாங்க இனியா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கோபியும், என்ன இனியாமா இப்படிலாம் செஞ்சு உன் வாழ்க்கையில் நீயே பிரச்சனை செஞ்சா எப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி தலை குனிஞ்சு நிற்க, பாட்டி பாருங்க பாட்டி, யாரும் யாரை ரொம்ப நல்லவங்க நம்புனீங்களோ அவங்க எத்தனை பேரை ஏமாத்திருக்காங்க, அப்புறம் எப்படி அவங்க நல்லவங்களா இருக்க முடியும்? அந்த வீட்டுக்கு மருமகளாக வாழ போன நான் மட்டும் சந்தோஷமா இருந்துட முடியுமா? எங்கள் அம்மாவை நீங்கள் யாரும் புரிஞ்சுக்கல, திட்டிக்கிட்டே இருந்தீங்க. சுதாகரை பற்றி அம்மா மட்டும்தான் நல்லா புரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதனால தான் சுதாகர் யார், எப்படிப்பட்டவர், அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களாம் எப்படிப்பட்டவங்கன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் உண்மையை கண்டுபிடிச்சேன். இனியாவது என் அம்மாவை புரிஞ்சுக்கோங்க பாட்டி. அந்த நிதிஷோட நான் வாழலைனாலும் பரவாயில்ல, ஆனால் என் அம்மாவுக்காக நான் கண்டிப்பாக உதவி செஞ்சு அம்மாவோட பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன் பாட்டி. அம்மாவை மட்டும் நீங்கள் நம்புங்க போதும், இவங்க யாரையும் நம்பவே நம்பாதீங்க பாட்டி அப்படின்னு பாக்கியாவுக்காக உண்மை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சுதாகரையும் சுதாகர் வீட்டில் உள்ள எல்லாரையும் இனியா அவமானப்படுத்தினதுனால இங்கே ஈஸ்வரியும் இங்கே கோபியும் என்ன செய்யனே தெரியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இனியா என்னவோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டா, ஆனால் இனியாவோட வாழ்க்கை என்னாகும்னு அவ யோசிக்கவே இல்லையே. இந்த சுதாகரும் சுதாகர் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, அவங்க வீட்டில் வசதியாக என் பொண்ணு இனியா வாழ்வான்னு நான் ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சது பெரிய தப்புன்னு கோபியும் ஈஸ்வரியும் புரிஞ்சிக்கிறாங்க. சுதாகரை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்தது ரொம்ப நல்லது தான். ஆனால் என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கை இனி என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி பாக்கியா கண் கலங்கி போய் நிற்க பாக்கியாவுக்கு ஆறுதலாக இருக்கிறாங்க இங்கே வந்து இனியா. இனியா செஞ்ச இந்த வேலையால் நான் பிஸ்னஸும் செய்ய முடியாமல் எனக்குன்னு இருந்த சொத்தும் இல்லாமல் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறேன்னு சுதாகர் இனியா மேலே கோவமாக இருக்காரு.